நாலடியார் பாடல் எண் 159. பன்னாளும் சென்றக்காற் பண்பிலார் தம்முளை என்னானும் வேண்டுப என்று இகழ்ப. என்னானும் வேண்டினும் நன்று மற்று என்று விழுமியோர் காண்டொறும் செய்வர் சிறப்பு. பண்பு இலார் நற்குணம் இல்லாத கீழ்மக்கள், தம்முளை தம்மிடத்தில் ஒருவர், பல்நாளும் சென்றக்கால் பல நாட்களும் வந்து கொண்டிருந்தால், என்னானும் வேண்டுப என்று ஏதாயினும் ஒரு பொருளை பெற விரும்புவர் என்று கருதி இகழ்ப அவர்களை இகழ்ந்து பேசுவார்கள். விழுமியோர் மேன்மக்கள் என்னானும் வேண்டினும் தம்மிடத்தே வருபவர் யாதாயினும் பெற விரும்பினாலும் நன்று என்று அது நல்லதே என்று கருதி காண்தொறும் சிறப்பு செய்வர். அவர்களை பார்க்கும்போதெல்லாம் அவர்களுக்கு சிறப்பான உபசாரங்களை செய்வர். இப்பாடல் மூலம் கீழ்மக்களின் இழிகுணமும் மேன்மக்களின் உயர்குணமும் விளக்கப்பட்டன.